இறைவன் தான் செயல்படுறான். யாருக்கு? ஞானிகளுடைய வாழ்க்கையில. அவங்க தான்கிற ஒரு நிலையை விட்டுட்டாங்க, அவங்களுடைய வினையெல்லாம் அற்று போகுது. அப்போ சும்மா இருந்துறாங்க, சர்வமும் சிவமயம்னு இருந்துறாங்க. அப்போ இறைவன் செயல்படுறார். இப்போ அந்த இறைவன் நமக்குள்ள இருக்கிறாரு. அவர் செயல்பட விடாம நம்முடைய வினை செயல்படுது. இறைவன் செயல்படுத்தல, நம்முடைய வினை செயல்படுது. இப்ப நம்ம இதுல இருந்து தப்புறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த வினையை முதல்ல மாத்தணும், இறைவனை செயல்பட வைக்கணும். கொஞ்சம் நுணுக்கமா கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சாதான் இதுக்கு ஆன்சர் கிடைக்கும். மேலோட்டமா பார்த்தீங்கன்னா பொருள் ஐயோ முன்னுக்கு முன் முரணான மாதிரி இருக்கும். கொஞ்சம் டீப்பா பாருங்க, இறைவனுடைய செயலா? அன்புமயமானவர், அருள் வடிவானவர், கருணையே உருவானவர் இறைவன். அவர் இந்த மாதிரி தப்பு பண்ணுவார் ஐயா?
தாயை விட சிறந்த தயாவான தத்துவனே.
பாட்டெல்லாம் படிக்கிறீங்க, பொருள் தெரியாண்டாமா?